திருச்சிக்கு பக்கத்தில் சமயபுரம் அப்படின்ற ஊரில் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வீட்டு தோட்டத்தை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அரை கிரவுண்டு நிலத்துல முழுவதும் தோட்டம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. செம்பருத்தி செடிகள், அதுக்கு பக்கத்துலேயே கிருஷ்ண கமலம் நல்லா அப்படியே கொடி மாதிரி வீட்டுக்கு முன்னாடி ஏற்றி வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே நித்தியமல்லி செடிங்க. இந்த வெயிலுக்கும் கொத்து கொத்தா அவ்வளோ பூக்கள் நல்லா பந்தல் போட்டு வீட்டுக்கு முன்னாடி அழகாக ஏற்றி வச்சுருந்தாங்க. ரொம்ப அதிகமாகவும் பூக்கள் இந்த வெயிலுக்கு நிறைய பூத்துருந்துச்சு. பார்க்குறதுக்கே இந்த செடி அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆவகாடோ செடி. சிவப்பு, வெள்ளை, இளஞ்சிவப்பு, பிங்க் அப்படின்னு நிறைய கலரில் செம்பருத்தி செடிகள் வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே ரொம்ப அழகான ஒரு துளசி மாடம். கருவேப்பிலை பாருங்க, சின்ன செடியிலேயே நிறைய பழங்கள் விட்டு விதைக்கு வந்திருக்கு. காம்பவுண்டு மூலையில் ரெண்டு பெரிய அழகான மருதாணி செடி வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே ஒரு கொய்யா செடியும் இருந்துச்சுங்க. தென்னையெல்லாம் இப்போ தான் வச்சுருக்காங்க, வளர ஆரம்பிச்சிருக்கு. சுற்றி பாருங்கள் எவ்வளோ பெரிய கிரவுண்டு. வீட்டு தேவையான கீரைகளையும் கொஞ்சம் விதைச்சி வச்சுருக்காங்க. மல்லி செடி புதர் மாதிரி வளர்ந்துருக்கு. பக்கத்துலேயே நல்லா ஒரு வாழை மரமும் இருக்குது. இது ஒரு பாரிஜாதம் செடிங்க. நிலத்துல வைக்கும்போது இதனுடைய வளர்ச்சி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது. செடி முழுவதும் ஃபுல்லாக மொட்டுக்களாகவே இருக்குது. என்கிட்ட தொட்டியில் வச்சுருக்கேன், இந்த அளவுக்கு வளர்ச்சி கிடையாது. தரையில் வைக்கும்போது எந்த அளவுக்கு மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்க. இது ஒரு இருவாச்சி மரம், அதாவது செம்மந்தாரை அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு மரம் வச்சுருக்காங்க. நல்லா குறு மரமாக அழகாக வளர்ந்துருக்கு. ஒன்று வெள்ளை கலரும் இன்னொன்று சிவப்பு கலரும் பூக்கள் அப்படின்னு சொன்னாங்க. பூக்கள் இன்னும் வளரலை, நல்லா அழகாக மரமாக வளர்ந்துருக்கு. பக்கத்துலேயே ரெண்டு மலை வேம்பு மரம் வச்சுருக்காங்க. இந்த மலை வேம்பு கண்டிப்பாக வீட்டில் வைக்க வேண்டிய ஒரு மரம்ங்க. ரொம்ப அழகாக வீட்டுக்கு தேவையான மரம், பூச்செடிகள் இதை மட்டுமே வச்சு அழகான தோட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் நிழல். நீங்கள் இப்போ பார்த்தது எல்லாமே ரியல். Thank you.